வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகாளய அமாவாசை அன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஐந்து விஷயங்கள் எவை என்பதை பற்றியும், மகாளய அமாவாசை அன்று செய்யக்கூடாதவை எவை என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகாளய அமாவாசை எப்போது வருகின்றது, அன்று யாரெல்லாம் திதி கொடுக்க வேண்டும், திதி கொடுக்க உகந்த நேரம் எது, அன்று படையல் போட உகந்த நேரம் எது, மகாளய பட்ச அமாவாசையின் சிறப்பு அம்சங்கள் மற்றும் மகாளய அமாவாசை அன்று நாம் எந்த பொருளை தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக காணலாம். ஒரு வருடத்திற்கு வரும் முக்கியமான மூன்று அமாவாசைகளில் புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாளய அமாவாசை மிக முக்கியமானதாகும். மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட தவறி இருந்தாலும் மகாளய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் அது நம்முடைய பல தலைமுறை முன்னோர்களின் ஆத்மாக்களை சாந்தி அடைய வைக்கும். இந்த சமயத்தில் மகாளய அமாவாசை மிகவும் முக்கியமான ஒன்றாகும். பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடன் வசித்து நாம் செய்யும் தர்ப்பணம், வழிபாடு, தானம் ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டு நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் ஆசி வழங்கி அவர்களின் ஆத்மா திருப்தி அடையும் காலமாகும். மகாலய பட்சத்தில் பதினைந்து நாட்களும் செய்யப்படும் தர்ப்பணம், வழிபாடு, தானம் என அனைத்தும் மிகவும் முக்கியமானதாகும். அப்படி நம் முன்னோர்கள் நம்மோடு இருக்கும் இந்த நாட்களில் நாம் அவர்களை நினைத்து வழிபடுவதைக் கண்டு அவர்கள் மகிழ்ந்து நமக்கு நல் ஆசி வழங்குவார்கள். எனவே மகா புண்ணியமாக கருதப்படும் மகாலயபட்சம் பதினைந்து நாட்களும் நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தந்து வழிபட வேண்டும். ஆனால் அனைவருக்கும் அது சாத்தியம் இல்லை. அதற்கு ஈடாக மகாளய அமாவாசை அன்று தவறாமல் நாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்படி செய்தால் ஆண்டு முழுவதும் அமாவாசை நாளில் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மறந்து போனவனுக்கு மகாளய அமாவாசை என்ற ஒரு பழமொழி உள்ளது. அதாவது நம்முடைய முன்னோர்களின் இறந்த தேதி தெரியாதவர்கள் அல்லது மறந்து போனவர்கள் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாளய அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்தால் இருபத்தி ஓரு தலைமுறைகளை சேர்ந்த முன்னோர்கள் சொர்க்கத்தை அடைவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசையை பெரிய அமாவாசை என்றும் மகாளய அமாவாசை என்றும் கூறப்படுகின்றது. அடுத்து இந்த வருடம் மகாளய அமாவாசை வரும் தேதி மற்றும் நேரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வருடத்திற்கான மகாலயபட்சம் கடந்த செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று துவங்கியது. அதனால் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாளய அமாவாசை வருகின்றது. அன்றைய தினம் அதிகாலை ஒன்று மூன்று மணிக்கு துவங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி இரண்டு வரை அமாவாசை திதி உள்ளது. மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களுக்காக நாம் செய்யும் தர்ப்பணம், வழிபாடு, தானம் ஆகியவை அவர்களின் ஆன்மாவுக்கு அமைதியும், இதனால் நம்முடைய முன்னோர்களின் ஆத்மா மகிழ்ச்சி அடைந்து நம்மையும் நம்முடைய சன்னதிகளையும் மனதார வாழ்த்துவார்கள். இதன் காரணமாக நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் பித்ரு தோஷம், பித்ரு சாபம், சுபகாரிய தடைகள், பிரச்சனைகள் ஆகியவை நீங்கும் என்பது நம்பிக்கை. இதனால் முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்காக மகாளய அமாவாசை அன்று நாம் மறக்காமல் செய்ய வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்கள் பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். முதலில் எள்ளும் தண்ணீரும் இறைத்தல். நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் போது இடம் மிகவும் முக்கியமானது. ஓடுகின்ற நீர் இருக்கும் இடத்தில் தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். மகாளய அமாவாசை அன்று அந்தணரை வைத்து முறையாக தர்ப்பணம் சீராத்திரம் செய்ய முடியவில்லை என்றாலும் வீட்டில் எளிய முறையில் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து நாம் வழிபட வேண்டும். இது நம்முடைய கடந்த கால கர்மாக்களின் சுமைகளில் இருந்து விடுபடுவதுடன் நம்முடைய முன்னோர்களின் ஆத்மாக்களுக்கு அமைதியை தரும். நம்முடைய மூன்று தலைமுறை முன்னோர்களின் பெயர்களை சொல்லி அவர்களை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு காசி மற்றும் கயா தலங்களை மனதில் நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். அவ்வாறு மகாளய அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை ஆகும். ராகுகாலம் மற்றும் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் அதிகாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை கொடுப்பது மிகவும் சிறப்பானதாகும். இரண்டாவதாக நாம் கடைபிடிக்க வேண்டியது பிண்டதானம். தர்ப்பணம் கொடுப்பதில் மிகவும் முக்கியமானது பிண்டதானம். மூன்று தலைமுறை முன்னோர்கள் அல்லது இருபத்தி ஒரு தலைமுறை முன்னோர்களை நினைத்து அந்த எண்ணிக்கையில் கருப்பு எள், நெய், தேன் ஆகியவற்றை சாதத்துடன் கலந்து உருண்டைகளாக பிண்டம் பிடித்து வைத்து அதை முன்னோர்களுக்கு அர்ப்பணித்து பிறகு அதை நீர் நிலைகளில் எடுத்து சென்று கரைக்க வேண்டும். மகாளய அமாவாசை அன்று அளிக்கப்படும் இந்த பிண்டதானம் நமக்கு இருக்கும் துன்பங்கள், வளர்ச்சியில் இருக்கும் தடை ஆகியவற்றை நீக்கிவிடும். அடுத்து மகாளய அமாவாசையில் தானங்கள். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் அன்னதானம் செய்து பித்ருக்களை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். மகாலய தானம் மகத்தான தானம் என்பார்கள். இந்நாளில் வஸ்திர தானம், அன்னதானம், குடைதானம், காலணி, போர்வை ஆகியவற்றை ஏழைகளுக்கும் தானம் செய்தால் நம் இல்லத்தில் இருக்கும் இல்லாமை நீங்கி செல்வ வளம் சேரும். நம் முன்னோர்கள் நாம் செய்யும் தானங்களை பார்த்து நம் சன்னதியினர் நல்ல வழியில் வாழ்கின்றார்கள் என்பதைக் கண்டு மகிழ்ந்து நம்மை ஆசிர்வதிப்பார்கள். எனவே மறக்காமல் இந்த மகாலயபட்ச காலத்தில் நம்மால் முடிந்த தானங்களை செய்து வழிபட வேண்டும். இத்தகைய சிறப்புமிக்க அமாவாசை திருநாளில் எந்தெந்த பொருட்களை தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். முதலில் அன்னதானம். அன்னதானம் செய்வதால் வறுமையும் கடனும் நீங்கும். அடுத்து வஸ்திர தானம். இதன் மூலம் நம்முடைய ஆயுள் அதிகரிக்கும். அடுத்து தேன் தானம். இதனால் புத்திரபாக்கியம் உண்டாகும். அடுத்து தீபம். இதன் மூலம் நம்முடைய கண் பார்வை தெளிவாகும். அரிசி தானம். இதனால் நம்முடைய பாவங்கள் போக்கும். நெய் தானம். இதன் மூலம் நோய்களை போக்கும். அடுத்து பால் தானம். நம்முடைய துக்கங்கள் நீங்கும். தயிர் தானம். சுகம் பெருகும். அடுத்து பழங்களை தானம் செய்வதால் நம்முடைய புத்தியும் சித்தியும் உண்டாகும். அடுத்து தங்கத்தை தானம் செய்வதன் மூலம் நம்முடைய குடும்ப தோஷங்கள் நீங்கும். வெள்ளி தானம் மனக்கவலைகள் நீங்கும். அடுத்து பசு தானம். இதன் மூலம் ரிஷி தேவர் பிதுர் கடன்கள் அகலும். தேங்காய் தானம் செய்வதன் மூலம் நினைத்த காரியம் வெற்றியாகும். அடுத்து நெல்லிக்கனி ஞானம் உண்டாகும். இறுதியாக பூமி தானம். இதன் மூலம் ஈஸ்வர தரிசனம் உண்டாகும். சிலருக்கு பொருள் வசதி குறைவாக இருக்கும். அவர்களால் பெரிய அளவில் தானம் செய்ய இயலாது. அவர்கள் மேற்கூறிய தானங்களுக்கு ஈடாக பசுமாட்டிற்கு உணவளிப்பதன் மூலம் தானத்திற்குரிய எல்லா பலன்களையும் அவர்கள் பெற முடியும். அதுவும் கன்றுடன் கூடிய பசுவுக்கு தானம் அளித்தல் மிகவும் நல்லது. பசுவுக்கு அருகம்புல், அகத்திக்கீரை, வாழை இலையில் சாதத்தை உணவாக அளிக்கலாம். பழ வகைகளை கொடுக்கலாம். அன்று ஆறு மஞ்சள் வாழைப்பழங்களை பசுவுக்கு உணவாக அளிக்கலாம். கோமாதா என்று அழைக்கப்படும் பசுவின் உடலில் அனைத்து தெய்வங்களும் தேவதைகளும் வாசம் செய்வதாக புராணங்கள் கூறுகின்றன. அந்த வகையில் பசுவுக்கு உணவளித்தால் அனைத்து தெய்வங்களுக்கும் தேவதைகளுக்கும் உணவளித்ததற்கு சமம் என்று கருதப்படுகின்றது. நான்காவதாக மகாளய அமாவாசை அன்று நாம் தீபம் ஏற்ற வேண்டும். மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களின் படத்திற்கு பூ அல்லது மாலை அணிவித்து அவர்களின் படத்திற்கு முன்பு தனியாக ஒரு மண் அகலில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இது நம்முடைய முன்னோர்கள் மீதான மரியாதை மற்றும் அன்பை வெளிப்படுத்தும் சிறந்த முறையாகும். மண் அகலில் ஏற்றப்படும் தீபமானது நம்பிக்கை, ஆத்மாக்களுடன் ஆன தொடர்பை குறிப்பதாகும். முன்னோர்களின் படத்திற்கு முன் அமைதியாக சிறிது நேரம் அமர்ந்து மனதார அவர்களை நினைத்து நாம் தெரியாமல் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்பதுடன் அவர்களின் ஆசியை அருளும்படி நாம் கேட்க வேண்டும். இறுதியாக மந்திர ஜெபம். மகாளய அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். அது தெரியாதவர்கள் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். அல்லது கருட புராணம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற புனித நூல்களை படித்து இறைவனின் அருளை பெற முயற்சி செய்யலாம். அதன் மூலம் நம்முடைய முன்னோர்களின் ஆத்மாக்களுக்கு அமைதியையும் நமக்கு துன்பங்களில் இருந்து விடுதலையும் தந்து காக்க வேண்டும் என நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். அடுத்து மகாளய அமாவாசை அன்று நாம் செய்யக்கூடாதவை அல்லது தவிர்க்க வேண்டியவை எவை என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். மகாலய பட்சம் நாட்களான பதினைந்து நாட்களும் சுப காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். வீடுகளில் இந்த நாட்களில் முன்னோர்கள் வழிபாடுகளை முடித்த பின்னரே கோலமிடுதல், விளக்கேற்றுதல் போன்ற வழக்கமான கடமைகளை நாம் செய்ய வேண்டும். கேளிக்கைகளை தவிர்க்க வேண்டும். இறுதியாக மகாலய அமாவாசையின் திதி யாரெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
தாய் தந்தை இல்லாத அனைவரும் இந்த அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்கின்றது சாஸ்திரம். அவரவர் குடும்ப வழக்கத்தின்படி இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். தந்தை இருக்கும் பட்சத்தில் அவர் இந்த வழிபாட்டை மேற்கொள்வார் என்பதால் மகன்கள் அதில் கூட இருந்தால் போதுமானது. முக்கியமாக மகாளய அமாவாசை அன்று நம்முடைய பித்ருக்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைத்து படையல் இட வேண்டும். மகாளய அமாவாசை அன்று நாம் படையல் போட நல்ல நேரம் காலை பதினொன்று மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை அல்லது மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை ஆகும். இந்த நாளில் காகத்திற்கு அன்னமிட்ட பிறகே நாம் உணவினை உட்கொள்ள வேண்டும். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மகாலய பட்ச காலத்தில் வரும் மகாளய அமாவாசை அன்று நாம் மேற்கூறியவாறு நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய நல்லாசியை பெற்று வளமுடன் வாழ எங்களுடைய பிரார்த்தனைகள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.